வணக்கம் நேர்களே, இது உங்கள் முரசு டிவியினுடைய சினி அப்டேட். சஞ்சீவ் தன்னை விஜய் நினைச்சுக்கிறான், சொன்னாலும் திருந்த மாட்டேங்கிறான். ஸ்ரீகுமார் தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அதை பற்றி நாங்க இந்த பதிவுல பார்க்கலாம். சின்ன திரை நடிகர்கள்ல நைன்டிஸ் கிட்ஸ்களுக்கு ரொம்பவே பரிச்சயமான பல நடிகர்கள் இப்பவுமே சின்ன திரையில கொடி கட்டி பறந்துட்டு தான் வராங்க. அதுலயும் நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட்டான சின்ன திரை தொடர்களாக இருந்த ஆனந்தம், மெட்டி ஒலி, கோலங்கள், சித்தி, சின்ன பாப்பா பெரிய பாப்பா, my dear பூதம், கங்கா யமுனா, சரஸ்வதி போன்ற பல தொடர்களை இப்போதும் நைன்டிஸ் கிட்ஸ்கள் அவ்வப்போது தங்களது குழந்தை பருவத்தோடு சேர்த்த நினைவுகளையும் பல இடங்களில் பகிர்ந்து வரார்கள். அப்படி நைன்டிஸ் கிட்ஸ்களோட ஃபேவரட்டான சின்ன திரை நடிகர்களாக இருந்த பலருமே இப்பவுமே சின்ன திரையில நடிச்சிட்டு தான் வராங்க. சின்ன திரை ஜாம்பவான்களாக வளர்ந்து நிற்கும் இவர்களின் நடிப்பு குறித்து இன்றைய காலகட்டத்திற்கு பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றது. இணையம் வளர்ந்த பிறகு யார் யாரை இணையத்துல அட்டாக் செய்யறாங்கன்றதும், அது யாரெல்லாம் ஆதரவு தாராங்கன்றும், யாரெல்லாம் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு சொல்லி இப்ப வரைக்குமே தெரியாம தான் இருக்குது. அப்படி இணையதளத்துல ட்ரோல் செய்யப்பட்ட சீரியல் நடிகர் என்றா அது நடிகர் சஞ்சீவ் தான். திரைப்பட நடிகர் விஜயோட மிகவுமே நெருக்கமான நண்பர்கள் ஒருவரான சஞ்சீவ் பல படங்களையுமே விஜய்க்கு நண்பரா கூட நடிச்சிருக்கிறாரு. சில படங்கள்ல கதாநாயகனாகவும் கூட நடிச்சிருக்கிறாரு. ஆனா வெள்ளித்திரையில அவர் எதிர்பார்த்த வரவேற்பு இல்லாததால வெள்ளித்திரையில வாய்ப்பு கிடைக்கும் போது மட்டுமே தன்னோட தலையை காட்டி வராரு. மற்றபடி சின்ன திரையில இவர் இப்பவுமே இருக்கிறாரு. விஜயோட நண்பர் என்றதாலேயோ என்னவோ சீரியல்கள்ல நடிகர் விஜய் சினிமாவில நடித்த காட்சிகளை அப்படியே நடித்து வந்திருக்கிறாரு. இதனை கவனிச்ச இணையவாசிகள் இவரை பயங்கரமாவே ட்ரோல் பண்ணி வராங்க. சினிமா பாடல்களை சீரியல்ல பயன்படுத்தினாலே உச்சி கொட்டும் ரசிகர்கள் இன்றைக்கு அதிகமா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சினிமாவில் இடம்பெற்ற காட்சிகளை, அதுவும் மாசான ஹீரோக்கள் நடித்த காட்சிகளை அப்படியே கொப்பி அடிச்ச ரசிகர்கள் சும்மா இருப்பாங்களா என்ன? இதனாலேயே சஞ்சீவை இணையவாசிகள் வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியான நிலையில இதனை புரிஞ்சு கொண்ட சின்ன திரை நடிகரும் சஞ்சீவோட நண்பருமான ஸ்ரீகுமார் இது தொடர்பா பேசியிருக்கிறாரு. அதாவது தம்பியான விஜய் அவரே அரசியலுக்கு போயிட்டாரு, அவர் மாதிரி பண்றதை நீ தயவு செஞ்சு விட்டுடுன்னு பலமுறை சொல்லிட்டாராம். இதே சஞ்சீவ் திருமதி செல்வம் சீரியல்ல அலட்டிக்காம நடிச்சான். ஆனா இப்ப சஞ்சீவை சுற்றி இருப்பவர்கள் சஞ்சீவ் விஜய் மாதிரி செய்யறதால சூப்பர் சூப்பர்னு உசுப்பேத்தியே விட்டுடுறாங்களாம். நானுமே பலமுறை டேய் நீ சரியா பண்ணலன்னு சொல்றவங்களை கூட நம்பு, இப்படி சூப்பர் சூப்பர்னு சொல்றவங்களை நம்பாதன்னு சொல்லிட்டேன், ஆனா அவன் கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. இவரோட இந்த பேச்சு பலரோட கவனத்தையுமே ஈர்த்திருந்தாலும் இவர் கூறுறது சரிதான்னு சொல்லி நிறைய நெட்டிசன்களும் கூட தொடர்ந்து தங்களுடைய கமெண்டையும் பதிவு செஞ்சு வராங்க.
அடுத்ததாக ரஜினிகாந்தோட உள்குத்து. அஜித்துக்கு சொன்னாரா இல்ல விஜய்க்காக பேசுறாரா, இது எப்படி இருக்குன்னு இந்த பதிவுல பார்ப்போம். எந்த ஆண்டுமே இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு ரஜினிகாந்த் பாட்ஷா படத்தோட வசனத்தை பயன்படுத்தி புத்தாண்டு அன்னைக்கு வாழ்த்து செய்தியாக வெளியிட்டிருக்கிறது சோசியல் மீடியால மிகப்பெரிய ஒரு பரபரப்பையுமே கிளப்பி இருக்குது. அஜித் குமாரோட விடாமுயற்சி திரைப்படம் பொங்கலுக்கு வராம தள்ளி போன நிலையில தான் அஜித் ரசிகர்களுக்கு மறைமுகமா சூப்பர் ஸ்டார் இப்படி ஒரு ஆறுதலை சொல்லி இருக்கிறாரோன்னு சொல்லி சிலர் கூறி வராங்க. ஆனா அதுக்கு வாய்ப்பே இல்லை. ரஜினிகாந்த் தனக்கு தானே சொல்லிக்கொண்ட வாழ்த்து செய்தி தான் அது அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கண்டிப்பாக பெரிய வேட்டையை செய்ய போகுது உறுதி அப்படின்னு தன்னோட ரசிகர்களுக்கு ரஜினிகாந்த் சொல்லியிருக்கிறாருன்னு தோணுது. ரஜினிகாந்துக்கும் அஜித்துக்கும் மியூச்சுவல் ரசிகர்கள் தான் இருக்கிறாங்க. அதை தங்களுக்கு சாதகமா மாற்றிக்கொண்டு ஆறுதல் அடைஞ்சு வராங்கன்னு சோசியல் மீடியாவுல பல ட்ரோல்களுமே பறந்து வருது. அதுல விஜய்க்காகத்தான் உள்குத்தும் இருக்கிறதாவுமே கூறப்படுது. ரஜினிகாந்த் அஜித் மியூச்சுவல் ரசிகர்கள் தான். நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனா கைவிட்டுருவான். இதுதான் அவரோட புத்தாண்டு வாழ்த்துக்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் நடிச்சு வெளியான பாட்ஷா படத்துல வசனத்தை பதிவிட்டு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. ஆனா இது வழக்கமான புத்தாண்டு வாழ்த்துக்களிலேயே இதுக்கு பின்னால ஏதோ விஷயம் இருக்குன்னு சொல்லி பல பிரபலங்களுமே ரசிகர்களும் கூட சினிமா வட்டாரங்களும் கூட டீகோட் செஞ்சு ஆளுக்கு ஒரு கருத்தை இப்ப வெளியிட்டு வராங்க. அஜித்துக்காக சொன்னாரா இந்த விஷயம்? லைக்கா தயாரிப்புல அஜித் குமார் நடிச்சு முடிச்சிருக்கிற திரைப்படம் கடைசி நேரத்துல பொங்கல் போட்டியிலிருந்து பின்வாங்கி இருக்கிற நிலையில அஜித் ரசிகர்கள் புத்தாண்டு அதுவுமா அப்செட் ஆகி இருக்கிற நிலையிலையும் லைக்கா தயாரிப்பில் லால் சலாம், வேட்டையன் படங்கள்ல நடிச்ச ரஜினிகாந்த் லைக்கா மற்றும் அஜித் குமாருக்கு ஆதரவா இந்த ஆறுதல் கருத்தை தெரிவிச்சிருக்கிறாருன்னு சொல்லி அஜித் ரசிகர்கள் ஷேர் பண்ணி வராங்க. அதை தொடர்ந்து தனக்கு தானே சொல்லி கொண்டாரா அப்படின்னு ஒரு கருத்து வலம் வருது. கடந்த ஆண்டு ரஜினிகாந்த் நடிப்புல வெளியான லால் சலாம் திரைப்படம் படு தோல்வியை சந்திச்சிருக்க நிலையில ஏகப்பட்ட ட்ரோல்களும் ரஜினிகாந்த் மற்றும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை சுற்றி உலா வந்திருக்குது. அதே போல ஞானவேல் இயக்கத்துல வெளியான வேட்டையன் திரைப்படமும் வசூல்ல அடி வாங்கி விட்டதா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தியேட்டர்லயுமே டாப் டென் அதிக வசூல் செய்த படங்களை உறுதி செய்திருக்க நிலையில இந்த ஆண்டு லோகேஷ் கனகராஜோட இயக்கத்துல ரஜினிகாந்த் நடிச்சு வர கூலி திரைப்படம் நிச்சயம் இண்டஸ்ட்ரி ஹிட் அடிக்கும் அப்படின்னு தன்னோட ரசிகர்களுக்கு மறைமுகமா அவர்களை உற்சாகப்படுத்துற மாதிரி ரஜினிகாந்த் இப்படி ஒரு வாழ்த்து செய்தியை சொல்லியிருக்கிறாரா அப்படின்னுமே கேட்டு வராங்க. இல்லாட்டி சில வேளை இது விஜய்க்கு எதிராக சொல்லப்பட்டிருக்குமோ அப்படின்னு ஒரு பக்கத்துல கருத்து கிளம்பி வருது. கடந்த ஆண்டு தமிழ்நாட்டுல விஜயோட கோட் திரைப்படம் மற்றும் கில்லியோட ரீ ரிலீஸ் அதிகமான அளவு வசூல் எட்டி இருக்கிற நிலையில இந்த முறை தளபதியோட அறுபத்தி ஒன்பதாவது படமுமே ரஜினிகாந்தோட கூலி படத்துக்கு போட்டியா வெளியாகி இருக்குது. மேலும் அரசியல்லையும் கூட விஜய் நுழைந்திருக்கிற நிலையில கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான் ஆனா கை விட்டுருவான் அப்படிங்கிற வசனத்தை ரஜினிகாந்த் உள்குத்தோடு சொல்லியிருக்கிறாரோ அப்படின்னு புது சர்ச்சையை கிளப்பி இருக்கிறாங்க நெட்டிசன்கள். ரஜினிகாந்தோட பாட்ஷா டூ திரைப்படம் இந்த ஆண்டு கார்த்திக் சுப்புராஜ் மற்றும் சுரேஷ் கிருஷ்ணா கூட்டணியில வரப்போகுது.
அதுக்கான அஸ்திவாரம் இதுதான், மற்றபடி எதுவுமே இல்லைன்னு சொல்லியும் தகவல்கள் வெளிவருது. சீக்கிரமே ரஜினிகாந்த் சொன்ன புத்தாண்டு வாழ்த்துக்கான உண்மையான காரணம் தெரிய வரும் என்று கூட நெட்டிசன்களும் சரி சினிமா வட்டாரங்களும் சரி ரொம்பவே ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இது போன்ற மீண்டும் ஒரு சினிமாவின் எக்ஸ்க்ளூசிவான விடயங்களை தெரிந்து கொள்வதற்கு முரசு டிவியின் சினி அப்டேட்டூடாக இணைந்திருங்கள்.